Aadhesh ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் இராயி பாஸ்கர். இன்று நாம் mesham முதல் meenam வரை அனைத்து ராசிகர்களுக்குமான பொது பலனை பார்க்க போகிறோம். முதலாவதாக mesham. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் சற்று கூடுதலாக நன்றாக இருக்கும். அது என்னென்னா, நீங்கள் வெளியில் இன்றைக்கி கடை வாங்காமல் இருங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைகள் நலன் மீது அக்கறை செலுத்துங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஒரு உடல்நலம் சார்ந்த பிரச்சனை சிறிதாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று வந்து கொஞ்சம் சற்று பிரச்சனையான ஒரு நாள் இன்னைக்கு. நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேயும் சரி வெளியிலையும் சரி மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து பேச்சை குறைச்சி கொஞ்சம் அளவோடு பேசுகிறது இன்றைக்கி நல்லது. மற்றபடி இன்றைக்கி உங்கள் நாள் நல்லாயிருக்கும். வார்த்தைகளை நீங்கள் வந்து குறைச்சிக்கிட்டாலே இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று தொழில் சார்ந்த பிரச்சனைகள் சிறிது காணப்படும். அதனால் வந்து தொழிலில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாராவது கஸ்டமர் வராங்கன்னா அவங்கள பகச்சிக்காமல் இருக்கிறது, அவங்கள்ட்ட பேசுகிற விதங்கள் வந்து ரொம்ப பார்த்து பேசணும். மற்றபடி இன்றைக்கி வருவாயெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்று நாட்கள் நன்றாக இருக்கும். நீங்கள் வேலையில் வந்து ரொம்ப ரசித்து பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். நீங்கள் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து உங்கள் பாஸ் வந்து ஏதாவது ஒரு ஆர்டர் கொடுக்குறாருன்னா, ஒரு ஆர்டர் பண்ணுறாருன்னா அதை நீங்கள் வந்து ரசித்து பண்ணுவீங்க. ஸோ ஐயோ இன்றைக்கி வேலையை கொடுத்துட்டாரே கஷ்டம்னு நினைக்க மாட்டீங்க. ரொம்ப ரசித்து பண்ணக்கூடிய வேலையாக இருக்கும். அது இல்லாமல் உங்கள் கணவன்கிட்ட நீங்கள் ரொம்ப வார்த்தைகளை ஜாக்கிரதையாக இன்றைக்கி யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணீங்கன்னா இன்றைக்கு நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்று வேலையில் பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பளுவை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப எடுத்துக்க வேணாம். ஸோ அந்த தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் இன்றைக்கி வரும். அதனால் வந்து ரொம்ப பிரச்சனையை எடுத்துக்காதீங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிங்க. தென் வந்து வீடு சார்ந்த பிரச்சனைகளை பற்றி எதுவும் யோசிக்காதீங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸாக இருந்தாலே நல்ல விஷயம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சில சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வெளியே செல்லும்போது செலவு கொஞ்சம் அதிகம் ஏற்படும். ஸோ அது சுப விரயமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அதை நல்ல வழியாக யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் என்று உங்கள் குடும்பத்தில் இருக்க ஏற்படும். அதை பார்த்துங்க. பெற்றோர்கள் நலன் மீது அக்கறை செலுத்துவது மிகவும் நன்று.
துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு மத்தியமான நாள். உங்களுக்கு வந்து பிரச்சனையும் அதிகமாக இருக்காது, ஒரு சந்தோஷமும் அதிகமாக இருக்காது. ஒரு மத்தியமான நாள்னு சொல்லலாம். இப்போ வீட்டில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு வந்து நீங்கள் ரசித்து பண்ணுவீங்க. அது இல்லாமல் கொஞ்சம் வேலை பளு அதிகம் இருக்கும். வேலை பளு இருந்தாலும் அதை ரசித்து பண்ணக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் நன்றாக இருக்கும். அதாவது இன்னைக்கு வந்து ரொம்ப அருமையான நாள். உங்களுக்கு வந்து உடல் நலம் நன்று தேறி இருக்கும். அதாவது நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடல்நிலை நன்று தேறி கொஞ்சம் ஏதுவானதாக இருக்கும். அது இல்லாமல் குழந்தைகள் மீது இன்னைக்கு அக்கறை செலுத்துவது நல்லது. ஏன்னா குழந்தைகள் வந்து நேற்று நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்ததை இன்னைக்கு வந்து கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, அவங்க அப்பா உடம்பு சரியில்லையே அப்படின்ற மாதிரி. அதனால வந்து பெற்றோர்கள் மீது அக்கறை செலுத்துவது மிகவும் நன்று. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இன்று குறைந்து காணப்படும். ஸோ பிஸ்னஸ் இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து பொருளாதாரத்தில் ஏற்றம் உள்ள நாள் இன்று. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பார்த்தீங்கன்னா பொருளாதார சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சிறிது காணப்படும். இந்த லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க இன்னைக்கு கொஞ்சம் ஒத்தி வச்சு மறுநாள் பண்ணுறது ரொம்பவும் நல்ல விஷயம். ஏன்னா அதில் சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் லேண்டு பார்க்க போகிறதுனாலும் இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுனாலும் வேறு லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி எடுத்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் தொழில் உங்களுக்கு வந்து இன்று நன்றாக இருக்கும். நீங்கள் தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் மற்ற விஷயங்கள் பார்க்குறது நீங்கள் தொழிலில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருவாய் இன்னைக்கு நல்லாயிருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மிகவும் சிறந்த நாள். அதாவது உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கைகூடும் நாள் இன்று. ஸோ அதை நீங்கள் வந்து நல்ல விஷயத்தில் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் நன்றாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாதசனியில் இருக்கிறதுனால மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் என்று. பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். புதிய புதிய நல்ல விஷயங்களை எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்பு இன்று உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று கொஞ்சம் பணப்பிரச்சனை இருக்குங்க. அதை நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா பணப்பிரச்சனை வந்து இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு பிரச்சனை, ஒரு தலைவலியை ஏற்படுத்தும். அதனால வந்து எந்த இடத்துல கடன் வாங்குனீங்களோ அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் பார்த்து பேசுறது நல்லது. ஏன்னா கடன் கொடுத்தா வந்து கேட்குறானே அப்படின்ட்டு நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்மசனி போகிறதுனால மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நாள் இன்று. மீனராசி நேயர்களுக்கு இன்று மிகவும் ஒரு மத்தியமான நாள். அதாவது என்ன சொல்கிறதுன்னா உங்களுக்கு வேலையில் பளு இருக்கும். ஆனால் வந்து டென்ஷன் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா வந்து அதை வேலையை ரசித்து பண்ணக்கூடிய நாள். ப்ளஸ் வந்து பொருளாதார சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து விரயசனி இருக்கிறதுனால உங்களுக்கு தனவரவு அதிகமாக இருந்தாலும் செலவு அதிகமாகி கொண்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். ஸோ செலவை குறைச்சி நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா இன்னைக்கு நாள் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் mesham முதல் meenam வரை அனைத்து ராசியினருக்கான பொது பலனை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ இந்த சேனலை நீங்கள் வந்து aadhesh aanmeegam இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.